அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அருமையான ஃபார்ம் லேண்ட் வந்து சேலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம ஓம் சைட்லேருந்து டேரெக்டாக நேரடியாக வந்து உங்களுக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். டேரக்ட் சேல்லாம் எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் வந்து மூணே கால் ஏக்கர் இருக்குது. நீங்கள் சுற்றிலும் பார்த்துட்டு இருக்க வீடியோ நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். மூணே கால் ஏக்கர் தென்னந்தோப்புக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் மூணு வருஷம் பொள்ளாச்சி ஏரியாலே யாருனாலையும் கொடுக்க முடியாதுங்க. ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா கிரையம் பண்ண மறுநாள்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன இருந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. பட் நாங்கள் பொறுப்பேற்று மூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே தண்ணீர் பாய்ச்சி கொடுத்துருவோம், உழவோட்டி கொடுத்துருவோம். இப்போ நாங்கள் உங்களுக்கு தென்னந்தோப்பாக தான் கொடுக்குறோமுங்க.
உங்களுக்கு பிடித்தமான மரங்கள் செடிகள் வச்சு கொடுத்தாலுமே நாங்கள் மூணு வருஷத்தில் வந்து மெயின்டெனன்ஸோடு சேர்த்து அந்த மரங்களே வளர்த்து கொடுத்துட்றோம்.
மூணு வருஷம் வந்து இலவசமாக பராமரித்து கொடுக்குறோம். பொள்ளாச்சி கோயம்புத்தூர் சைடில் யாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா மூணு வருஷமாக ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் யாருமே தர மாட்டாங்க. ஒரு வருஷம் வேணால் மெயின்டெனன்ஸ் கொடுத்து பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து மூணு மடங்காக எடுத்து மூணு வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுக்குறோமுங்க. தண்ணீர் பாய்க்கிறது, உழவு ஓட்டுறது, நீங்கள் வந்து அதிகபட்சமாக வந்து தோப்புக்கு என்னென்ன உரங்கள் வைக்கணுமோ எல்லாமே வந்து பாரபட்சம் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஊரடி தென்னந்தோப்பு, தார் ரோடு ஃபேஸு, தனி கம்பி வேலி கேட்டு, நல்ல பாதுகாப்பான ஏரியா, மெயின் ரோட்லேருந்து இரநூறு மீட்ரு ஒன்லி.
முப்பது சென்ட் ஓகே அப்படின்னா நீங்கள் முப்பது சென்ட் வாங்கிக்கலாம், ஐம்பது சென்ட் கொடுக்கலாம், எழுபது சென்ட் வாங்கிக்கலாம், நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஆனால் மினிமம் வந்து முப்பது சென்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் நேரில் வந்து நம்ம ஃபார்ம் லேண்டை பாருங்கள், கண்டிப்பாக யாருக்கு இருந்தாலும் பிடிக்கும். பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆனைமலை போகிற மெயின் ஹைவே ரோடு இருக்குது பார்த்தீங்களா, ஹைவே மீனாட்சிபுரம் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து அதிகபட்சமாக இரநூத்தம்பது மீட்டர் லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. ஜமீன் ஊத்துக்குளி தாண்டினீங்கன்னா நம்ம லேண்டுக்கு வந்த மாதிரி மெயின் டவுன் லிமிட்டில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் டவுன் லிமிட்டில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம நகராட்சி எல்லைக்கு உட்பட்டது, பொள்ளாச்சி நகராட்சி முனிசிபல் எல்லைக்கு உட்பட்ட அருமையான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம்.
பக்கத்தில் அம்பராமலை ஆறு போகிறங்காட்டி கிணத்துல பாருங்க எந்த அளவுக்கு தண்ணீர் இருக்குன்னு, நல்லா வற்றாத தண்ணிங்க, என்றைக்குமே அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸு.
நமது ஓம் சாய் எஸ்டேட்லேருந்து வெல் மெயின்டைன்ட் ப்ராப்பர்ட்டி நம்மளோட கிளைண்ட்ஸுக்காக வந்து ரெடியாக இருக்குங்க. நிறைய பேர் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கேட்டுட்டு இருக்கீங்க, கரெக்டாக கொடுக்க முடியல. பட் சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். மூணு ஏக்கர் டோட்டலாக வேணாலும் கொடுக்கலாமுங்க. ஆனால் ஸ்டார்ட் பண்ணால் உடனுக்குடனே நிறைய முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், பிளாட்ஸ்லாம் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நல்ல பிளாட்ஸ் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்தளவுக்கு வந்து முப்பது சென்ட்லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அதுவும் வந்து நல்லா பராமரிக்கப்பட்ட லேண்டுங்க. இன்னும் மூணு வருஷம் பராமரித்து கொடுக்க போகிறோம், பார்த்துக்கோங்க. எல்லாமே செம்மண் காடு. உங்களுக்கு எந்த மாதிரி விவசாயம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இன்டர் கிராஃப்டாக வந்து உங்களுக்கு கொக்கோ, ஜாதிக்காய், வாழைத்தோப்பு எதுக்குனாலும் சப்போர்ட்டிவாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அருமையான தென்னந்தோப்பு, கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்துட்டு வாங்குற மாதிரி வாங்க. இரநூறு பர்சன்டேஜ் இந்த மனசுக்கு உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி லேண்டாக தான் இருக்கும்.
நமது ஓம் சாய் எஸ்டேட் வந்து இதே மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் நிறையா கொடுக்க போதுங்க. ஸ்டே டியூண்டாக இருங்க. இது வீடியோ ப்ரொமோஷன் மட்டும் கொடுக்கறது கிடையாதுங்க. சும்மா மூணு வருஷம் சொல்கிறாங்கன்னு மூணு வருஷம் கம்பல்சரி மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்றோம். மூணு வருஷத்துக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ணிடுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ரிமெண்ட்டே சைன் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அந்த மாதிரி ஒரு பர்பஸில் இருக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கீங்க. ஒரு நல்ல ப்ராஜெக்ட் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். மூணு வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸோட கொடுக்குறவங்க, யாருமே தவற விட வேண்டாம். சில பேருக்குலாம் வந்து விவசாயத்தை பற்றி சில பேருக்கு தெரியாது. நான் வாங்கிட்டு என்ன பண்ணுறது, வாங்கினதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். பட் மூணு வருஷம் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ஆக்டிவிட்டி கொடுத்துருவோம். உழவு ஓட்டினா உழவு ஓட்டுற வீடியோ உங்களுக்கு வந்து குரூப்பில் வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல குரூப்பாக எத்தனை பேர் வாங்குறீங்கன்னா அவங்களுக்கு உண்டான குரூப் கிரியேட் பண்ணி எத்தனை வருஷம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாமோ அத்தனை வந்து மூணு வருஷத்துக்குமே வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் நடக்குதோ, மூணு வருஷத்துக்கு இங்கே தண்ணீர் பாய்ப்போம், மூணு வருஷமாக வந்து உழவு ஓட்டுவோம், உரம் வைக்கிற எல்லாமே வந்து பார்த்துட்டே உங்களுக்கு அப்டேட்டாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து நாலேஜை கெயின் பண்ண நம்மளோட இடத்துல என்ன நடந்துக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், விவசாயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காகத்தான் மூணு வருஷம் மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோங்க. நல்லபடியாக எல்லாருமே பயன்படுத்திக்கங்க, நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் வந்து இந்த மாதிரி கொடுக்கலான்னு இருக்கோம். எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே உங்களை வந்து சேரணும்னா நமது ஓம் சாய் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம இன்ஸ்டா ப்ரொஃபைலும் இருக்குது. இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல நம்மளது பார்க்கணுன்னா ஓம் சாய் ரியல் எஸ்டேட் கிணத்துக்கடவுன்னு டைப் பண்ணிங்கன்னா நமது இன்ஸ் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் வருங்க. அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல பதிவுகள் உடனுக்குடனே உங்களை வந்து சேர்றதுக்காக நல்ல நல்ல பதிவுகள் நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நமது ஓம் சாய் எஸ்டேட்டோட ட்ராவல் பண்ணுங்கள். நல்ல ப்ராடக்ட்டை நல்ல ப்ராஜெக்ட்டை உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் வந்து பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு கொடுத்துறோம். Thanks for வாட்சிங்.